எல்லோருக்கும் வணக்கம். gst சட்டம் மூலம் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இன்று ஒரு தகவல். இன்று நாம் gst சட்டத்தில் பார்க்கக்கூடிய மிக முக்கியமான அம்சம் என்னவென்றால், tax profession, வரி தொழில் செய்பவருடைய தற்போதைய நிலைமை என்பதுதான் இன்றைய கழுகு பார்வையில் நாம் பார்க்க போவது. காரணம், gst சட்டத்திற்கு முன்பு, gst சட்டத்திற்கு பின்பு என்று இரண்டு கோணங்களில் நாம் பார்த்தோமானால், கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த வரி தொழில் நிலைமை என்பது முற்றிலும் தலைகீழாக மாறிவிட்டது gst வந்த பிறகு. காரணம் என்பது நாம் உற்று நோக்கினால் தெரியும், அனைத்து பொறுப்புகளும் வரி ஆலோசகர்கள் மற்றும் gstpகள் தலையில்தான் விழுந்துள்ளது. யாரும் பொறுப்புகளை ஏற்க தயாராக இல்லை. குறிப்பாக அது gst portal and நெட்வொர்க்காக இருக்கட்டும். gst சட்டம் மிக எளிமையானதுதான். ஆனால் அந்த gst எளிமையான சட்டத்தை பொதுமக்கள் அல்லது வணிகர்கள் அல்லது வரி ஆலோசகர்கள், gstpகள் பயன்படுத்த முடியாத அளவிற்கு மிக கடினமாக ஒரு சுச்சுவேஷன், ஒரு சூழ்நிலையை உருவாக்கியுள்ளது இந்த gst portal and network. கடந்த 8 ஆண்டுகளாக அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வரித்தொழில் செய்பவர்களை, வரி ஆலோசகர்களை, gstpகளை நலிவடை செய்தார்கள், பொருளாதார மூலியமாகவும் உடல்நல பிரச்சனை மூலியமாகவும். காரணம், gst portal தொடர்ச்சியாக அவர்களை மட்டுமே அவர்கள் பார்த்துக் கொள்கிறார்கள். ஒவ்வொரு நாளும் gst maintenance time என்ற வகையில் குறிப்பாக 10 மணி முதல், இரவு 10 மணி முதல் காலை 6 மணி வரை அல்லது காலை 7 மணி வரை பராமரிப்பு காரணமாக நிறுத்தப்படுகிறது. ஆனால் வரி தொழில் செய்யக்கூடிய வரி ஆலோசகர்கள், gstpகள் தொடர்ந்து சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை நாட்களிலும் வேலை செய்ய வேண்டிய கட்டாயத்தில் தள்ளப்பட்டிருக்கிறார்கள் கடந்த 7 ஆண்டுகள் 10 மாதங்களாக. மிக சிறப்பாக GST portal, GST network, corporate strategy நாங்கள் பார்க்கிறோம் என்ற அடிப்படையில் தான் வரி தொழில், வரி ஆலோசகர்கள், gstபிகளை நசுக்கி விட்டார்கள் என்று சொல்லலாம். இருக்கட்டும், ஏனென்றால் கொஞ்சம் கொஞ்சமாக மாறுவார்கள் என்றுதான் நாங்களும் வரி ஆலோசகர்கள் பார்த்தோம். நீங்கள் வந்து 8 ஆண்டுகள் தான் ஆகிறது. கடந்த 20 ஆண்டுகள், 30 ஆண்டுகள், 35 ஆண்டுகள், 40 ஆண்டுகளுக்கு மேல் வரி தொழில் செய்யக்கூடிய எத்தனையோ வரி ஆலோசகர்கள் சொல்ல முடியாத கஷ்டத்திலும் வேதனையிலும் தொழிலை அரசாங்கத்திற்கு செய்கிறோம் என்ற நம்பிக்கையோடு, அவர்களுக்கு ஒரு உத்வேகம் கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு தெரிஞ்ச தொழிலை விட்டுவிடக் கூடாது என்ற நோக்கத்தில் செய்து கொண்டிருக்கிறார்கள். இனிமேல் வரி ஆலோசகர்கள், நாங்கள் ஏன் பிச்சை கேட்க வேண்டும் உங்களிடம், சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை வேண்டும் என்று? நாங்களே எடுத்துக்கொள்கிறோம். இதுல என்ன இருக்கு? இதுல நாங்கள் வேலை செய்கிறோம் 6 நாள். எங்களிடம் வரக்கூடிய பணியாளர்கள் கேட்கக்கூடிய முதல் கேள்வி ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை வேண்டும் என்பதுதான். நாங்கள் விடுமுறை கொடுத்து விடுகிறோம். இரண்டாவது வாரம் மற்றும் மூன்றாவது வாரம் GSTR 1 மற்றும் GSTR 3B due date. ஆக பண நஷ்டம் எங்களுக்குத்தான். இந்த காணொலி பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் பட்டுக்கோட்டை ஆர் Ramesh_GSTP.